அவன் கூறியது புரியாமல் ஒரு கணம் யோசித்தவள், உங்கள் வீட்டாரை நான் எதுவும் சொல்லவில்லை. என் வீட்டாரை பற்றி மட்டும்தான் சொல்கிறேன். இது நாள் வரை அப்பா அவரால் முடிந்ததை சிறப்பாக செய்திருக்கிறார். இனிமேலும் செய்வார். அரவிந்தால் உங்களுக்கு ஒரு நஷ்டம். அதை சரி செய்ய இந்த பணம் உங்கள் பணம் எங்களுக்கு தேவையில்லை என்றான். அவளை முறைத்து கொண்டிருந்தான். உன் அப்பா கொடுத்து அனுப்பினாரா என்றான். அவள் இங்கே வந்ததும் வருவதற்கான காரணமும் யாருக்குமே தெரியாதே. இவன் அப்பாவுக்கு அழைத்து ஏதும் பேசினால்? இல்லை, அப்பாவுக்கு எதுவும் தெரியாது என்றாள் மெதுவாக. இருவர் உன்னை அக்கா என்று அழைப்பதால் நீ பெரிய மனுஷி என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? உன் அப்பாவுக்கு அழைக்கிறேன் என்று செல்லை கையில் எடுத்தான். வேண்டாம் என்று நித்யா படபடத்தாள். ஏன்? அப்பாவுக்கு எதுவும் தெரியாது. தெரிந்தால் அரவிந்தை நன்றாக திட்டுவார். இடித்தது மட்டுமல்லாமல் அதை யாரிடமும் சொல்லாமல் மறைப்பதற்கு அதிகமாக கோபப்படுவார். இன்னும் ஒரு வாரத்தில் அவனுக்கு பரீட்சை. இப்போது எதுவும் சொல்ல வேண்டாம். அவன் பரீட்சை முடிந்ததும் நானே அப்பாவிடம் சொல்லிக் கொள்வேன். அவரும் உங்களிடம் வந்து பேசுவார் என்றாள். அருண் அவளை சில வினாடிகள் பார்த்தான். அரவிந்தை யாரும் குறை கூறக்கூடாது. அதே சமயம் அவன் செய்ததற்கு இழப்பீடும் தந்துவிட வேண்டும். பரீட்சை நேரம் அவன் மனம் வேறு எதிலும் சிதறக்கூடாது. அவனுக்காக இவ்வளவு யோசிக்கிறாளே. மெதுவாக அவள் அருகில் வந்தவன், யாரும் என்னிடம் வந்து பேச தேவையில்லை. ஒன்றும் இல்லாத ஒன்றை நீதான் பெரிதாக்குகிறாய். உங்களுக்கு இந்த தொகை ஒன்றுமில்லாததாக இருக்கலாம். எங்களுக்கு அப்படி இல்லை. அப்பாவுக்கு தெரிந்தால் அவரும் இதைத்தான் செய்வார். தயவு செய்து இத்தோடு இதை முடித்து கொள்வோம் என்றாள் நித்யா. சரி, முடித்துக்கொள்வோம். முதலில் பணத்தை எடுத்து வைத்துக்கொள். உன்னிடம் இந்த பணத்தை பெறுவேன் என்று நீ நினைத்திருந்தால் அது உன் முட்டாள்தனம். ஒருவேளை உன் அப்பா வந்து கொடுத்தால் அவரிடம் பேச வேண்டிய விதத்தில் பேசி அவரிடமே திருப்பி கொடுத்திருப்பேன். நித்யா பொறுமை இழந்தாள். உங்கள் வீட்டில் எங்கள் பெயரை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஒன்று சேர்ந்த சில நாளில் உங்கள் பணத்திற்காக ஒட்டி கொண்டார்கள் என்று அத்தையை நினைப்பவர்களுக்கு அதுதான் உண்மை என்று ஒரு சான்றை வைக்கப் போகிறீர்கள், அப்படித்தானே என்றாள் நித்யா. என் வீட்டில் யார் அப்படி நினைப்பார்கள் என்கிறாய்? நீயாக ஒன்றை கற்பனை செய்து கொண்டு இங்கே வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறாய் என்று சீறினான் அருண். நாடகம் என்றவுடன் அந்த கீர்த்தி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நினைவுக்கு வந்தது. கற்பனையா? நீங்கள் சொன்னீர்களே பெரியவர்கள் சண்டை நமக்கு தெரியாது என்று. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் அத்தையை வீட்டை விட்டு விரட்டினார்கள்? இத்தனை வருடம் ஏன் அவர்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை? இப்போது அவரை பற்றி யார் யார் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு வந்து சொல்லுங்கள் என் கற்பனையை பற்றி என்றாள் கோபமாக நித்யா.
அருணுக்கு முதலில் எதுவும் தெரியாதுதான். ஆனால் சமீப காலமாக சிவநாதன் அடிக்கடி தான் தவிர விட்ட கடமையை பற்றி பேசும்போது முக்கியமாக சொன்னது தன் அண்ணன் பிள்ளைகளை கவனிக்காமல் விட்டதுதான். சாந்தா பெரியம்மா தாத்தாவுடன் இருந்த ஒரு மனஸ்தாபத்தில் வீட்டை விட்டு வெளியேறினார் என்பது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அவ்வப்போது வேதவல்லி அத்தை சொன்னது போல் பணத்தாசை கொண்டுதான் வீட்டில் பிரச்சனை செய்து வெளியே சென்று விட்டார் சாந்தா என்று நம்ப அருணால் முடியவில்லை. இதுவரை சிவநாதனோ பார்வதியோ இல்லை பாட்டி துளசி அம்மாளோ சாந்தாவை பற்றி எந்த குறையும் சொன்னதில்லை. அப்படி இருக்க நித்யா இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்து விட்டு சென்றது அருணுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அருணிடம் எதையும் மறைத்து செயல்படும் பழக்கம் வீட்டில் இருந்ததில்லை. முக்கியமாக அவன் வளர்ந்து படிப்பை முடித்ததும் சின்ன சின்ன விஷயங்களில் அவன் கருத்தை கேட்டுதான் முடிவெடுப்பார்கள். அதேபோல் சத்தியனிடமும் ஒளிவு மறைவு என்று எதையும் மறைப்பதில்லை. சாந்தாவையும் பிள்ளைகளையும் அழைத்து வருவது முதல் அவர்களுடன் எல்லோரும் எப்படி பழக வேண்டும், அவர்களுக்கு எத்தனை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சிவநாதன் இரு பிள்ளைகளுக்கும் சொன்னது மட்டுமில்லை, தன் பிள்ளைகளுக்கு இருக்கும் அதே உரிமை வீட்டில் அவர் அண்ணன் பிள்ளைகளுக்கும் இருக்கும் என்று சொன்னார். இதில் வேதவல்லி அத்தை தவிர வேறு யாருக்கும் ஆட்சேபனை இருக்கவில்லை. இதெல்லாம் நித்யாவுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவளும் அவன் வீட்டில் சில நாட்கள் இருந்தாளே, நித்யாவிடம் கூட எல்லோரும் எப்படி பழகினார்கள்? அவளுக்கு அங்கிருந்தவர்களின் பாசம் புரியவில்லையா? ஒருவேளை அவளிடத்தில் யாரேனும் வேறு விதமாக நடந்து கொண்டார்களா? வாய்ப்பு இல்லை. மதுரையில் இருந்தவரை நித்யாவும் கலகலப்பாகத்தானே எல்லோரிடமும் பழகினாள். நித்யா சொன்னது போல அவன் வீட்டில் யாரும் நினைக்கவில்லை. அவனுக்கு அதில் நிச்சயமே. நித்யாவை தடுத்து நிறுத்தினான். நீ யாரை சொல்கிறாய்? என்னையா, என் அம்மா அப்பாவையா, இல்லை பாட்டியையா? அவர்கள் யாரேனும் கோபத்தையோ வெறுப்பையோ காட்டினார்களா? இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு சந்தோஷம், பிரிந்த குடும்பம் சேர்ந்திருக்கிறது என்று. உனக்குத்தான் புரியவில்லை என்றான். எனக்கு எல்லாம் நன்றாக புரிந்ததால் தான் சொல்கிறேன். உங்கள் அத்தை என்ன நினைக்கிறார்கள், கீர்த்தி என்ன நினைக்கிறாள் தெரியுமா உங்களுக்கு? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் நீங்களே போய் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சாந்தா அத்தை திரும்ப வந்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவர்கள் உங்கள் வீட்டுக்கு வரக்கூட தயங்குகிறார்கள். எங்களால் உங்கள் உறவில் எந்த விரிசலும் வேண்டாம் என்றான். நித்தி, அத்தை என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், நாங்கள் அப்படி நினைக்கவில்லை. நீ இப்போது பேசுவது சரியா என்று கொஞ்சம் யோசித்து பார். நாங்கள் அரவிந்த் அனிதா மேல் வைத்திருக்கும் அன்பை நீ குறைத்து பேசுகிறாய் என்றான். இல்லை, அவர்களை சொல்லவில்லை. நான் உங்கள் பெற்றோரையோ உங்கள் வீட்டில் இருப்பவர்களையோ சொல்லவில்லை. உங்கள் அத்தை வீட்டில் நித்யாவை தடுத்து, அவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். அவர்களுக்குள் சிறு வருத்தம் இருக்கலாம். அவர்கள் கெட்டவர்கள் இல்லை என்றான். யாரும் கெட்டவர்கள் இல்லைதான். ஒருவர் நெருங்கினால் இன்னொருவர் விலகுவார் என்றால் புதிதாக வந்தவர்கள் விலகுவது நல்லது. அதுவும் அவன் வருங்கால மனைவிக்கு பிடிக்கவில்லை என்றால் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பது நல்லது. இப்போது எல்லோரும் நெருங்கி பழகிவிட்டு பின்னாளில் விரிசல் என்றால் எல்லோருக்கும் கஷ்டம்தான் என்று நித்யா சொல்ல, பின்னாளில் ஏன் விரிசல் வர வேண்டும்? ஒருவேளை உங்கள் வருங்கால மனைவிக்கு எங்களை பிடிக்கவில்லை என்றால்? நித்யா முடிக்கும் முன் சிரித்து விட்டான் அருண். ஏய் நித்தி, என்னவெல்லாம் யோசிக்கிறாய்? ஒரு சிறிய கார் ரிப்பேர் வேலை, அதற்கு என் கல்யாணத்தை எல்லாம் இணைத்து பேசுகிறாய். எல்லாவற்றையும் யோசிப்பது நல்லது என்றாள். மெல்ல தரையை பார்த்து அமர்ந்தாள். அவள் முகம் ஏனோ கன்றி சிவந்தது. அந்நியன் இல்லை என்றாலும் ஒரு ஆணிடம், அதுவும் அதிக பழக்கம் இல்லாதவனிடம் அவன் திருமணத்தை பற்றி பேசியிருக்கக்கூடாது என்று தோன்றியது. அவள் மாற்றத்தை கவனித்தவன் அவளுக்கு குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். சில கணங்களுக்கு பின், அப்படியானால் வருங்காலத்தில் உன் கணவன் என்ன சொல்வான் என்று யோசித்து வைத்திருக்கிறாயா என்றான் அருண். அவனும் இப்படி கேட்க அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவள் திருமணத்தை பற்றி அவள் இதுவரை யோசிக்கவில்லை. திருமணத்திற்கு முன்பே தெளிவாக பேசிவிடுவேன். ஓ, ஆனால் நான் பேசக்கூட தேவையில்லை. அவள் குழப்பமாக பார்க்க, என் வருமானத்தில் என் மனைவிக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் என் தந்தை சம்பாதிப்பதில் அவளுக்கு உரிமை இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், என் வருங்கால மனைவி நீ பயப்படுவது போல் நிச்சயம் குடும்பத்தில் விரிசல் வர விடமாட்டாள். எனக்கு நிச்சயம் தெரியும். கீர்த்தியின் மேல் இவனுக்கு அவ்வளவு நம்பிக்கையா? ஆனால் அவள் அப்படி இல்லையே. ஒருவேளை உங்கள் வருங்கால மனைவி உன் தாத்தா போல் நினைத்தால்? அருணுக்கு இப்போது ஏதோ உறுத்தியது. முதலில் முழு குடும்பத்தை பற்றி பேசியவள் பிறகு வருங்கால மனைவி என்றாள். இப்போது வருபவள் தாத்தா போல் நினைத்தால் என்ன செய்வது என்று கேட்கிறாள். தாத்தா என்ன நினைத்தார் என்று நித்யாவுக்கு எப்படி தெரியும்? அது அருணுக்கே தெரியாது. சாந்தா பெரியம்மா உன்னிடம் எதுவும் சொன்னாரா? மெல்ல அவன் முகத்தை பார்த்து, அவர் சொல்லி இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா? அத்தை உங்கள் யாரை பற்றியும் ஒரு வார்த்தை கூட எங்களிடம் தவறாக பேசியதில்லை. உங்கள் எல்லோர் மேலும் அவர்களுக்கு பிரியம். ஏனோ நித்யாவிற்கு கண்ணீர் உருண்டோடியது. வெறும் கற்பனை மட்டும் செய்து கொண்டு நித்யா எதுவும் பேசவில்லை. அவளிடம் யாரோ ஏதோ சொல்லியிருக்க வேண்டும். அவளை மேலும் இது பற்றி பேசி நோகடிக்க அவனுக்கு மனம் இல்லை. சரி, நான் பணத்தை எடுத்துக்கொள்கிறேன். நீ எனக்காக ஒன்றை செய்வாயா? என்ன என்பது போல் அவள் பார்க்க, அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு, நீ தேவையில்லாமல் நிறைய யோசிக்காதே. சத்தியன் எப்படியோ அரவிந்தும் அனிதாவும் எனக்கு அப்படித்தான், என் பெற்றோருக்கும்.
பெரியம்மாவை போல் எங்கள் வீட்டில் எல்லோரும் பிரியத்துடன் இருக்கிறார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு இருக்கும்போதே செல் ஒலித்தது. இருவரும் யாருடையது என்று தெரியாமல் இருவரும் போனை எடுக்க அழைப்பு வந்தது நித்யாவுக்கு வீட்டிலிருந்துதான். அவள் வரும் நேரம் தாண்டி விட்டது என்று அழைத்திருந்தார்கள். அப்போதுதான் மணியை பார்த்தாள். அவள் தாமதமாகும் என்றால் வீட்டுக்கு சொல்லாமல் இருக்க மாட்டாள். இன்று அருணை சந்தித்தவுடன் சென்றால் எப்போதும் செல்லும் நேரத்தில் சென்று விடலாம் என்று நினைத்தாள். ஆனால் இப்போது அவள் வீட்டை அடைந்திருக்கும் நேரத்தை தாண்டி இருந்தது. நான் கிளம்ப வேண்டும் என்று எழ அவள் கையை பிடித்து, இரு, நானே உன்னை விடுகிறேன் என்றான். வேண்டாம் என்றாலும் அவன் கேட்கவில்லை. ஆனால் இம்முறை வீட்டுக்குள் வரவில்லை. கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சென்று விட்டான். ஏதோ நித்யாவுக்கு சமாதானம் சொன்னாலும் வேதவல்லியின் கோபமும் நடவடிக்கையும் அருணுக்கு பல கேள்விகளை எழுப்பியது. பார்வதியிடம் இது பற்றி பேசினான். ஏன் அம்மா பெரியம்மா நாம் அழைக்கும் வரை இங்கு வரவே இல்லை? அத்தைக்கு ஏன் அவர்கள் மேல் கோபம்? என்ன அருண் திடீரென்று அதை பற்றி கேட்கிறாய்? சொல்லுங்கள், நான் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று ஏதும் இருக்கிறதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பழைய கதை இப்போது எதற்கு என்றுதான். பெரியப்பா இறந்தவுடன் பெரியம்மா வீட்டை விட்டு சென்று விடவில்லை தானே? பிறகு என்ன நடந்தது? உன் பெரியப்பா இருந்தவரை அவருக்கு என்ன செல்வாக்கு தெரியுமா? தொழில் நல்ல வருமானம், தனக்கென்று இல்லாமல் உன் அப்பாவுக்கும் சரி உன் அத்தைக்கும் சரி கணக்கு பார்க்காமல் செய்வார். அப்போதெல்லாம் நம்மிடம் அவ்வளவு வசதி இல்லை. தாத்தா பிரித்து கொடுத்த பூமியில் விவசாயம் செய்து கொண்டிருந்தோம். உன் பெரியப்பா பங்கையும் உன் அப்பா தான் பார்த்து கொண்டார். அதற்காக பணம் கூட பெற்றுக்கொள்ளவில்லை அவர். அண்ணன் தம்பிக்குள் என்ன கணக்கு என்று சொல்வார். உன் அப்பாவாக வற்புறுத்தி அவ்வப்போது ஒரு தொகையை அவரிடம் கொடுத்து விடுவார். உன் பெரியம்மாவும் அப்படித்தான். போதாத காலம், தொழில் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. எங்கள் யாருக்கும் தெரியாது. அவராக எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய்தார். ஓரளவு நஷ்டத்தை ஈடு செய்யும் நேரம் திடீரென அவர் காலமாகி விட்டார். உன் பெரியம்மாவுக்கு அவர் தொழில் விஷயம் பெரிதாக எதுவும் தெரியாது. தொழிலை அவர் கூட்டாளிகள் எடுத்துக்கொண்டனர். பெரியப்பா சேர்த்த சொத்துக்களை விற்று இருந்த கடனை அடைத்து மிச்ச தொகையை உன் பெரியம்மாவிடம் கொடுத்தார்கள். உன் தாத்தாவும் அப்பாவும் குழந்தைகள் பெயரில் வைப்பு தொகை செய்யும்படி சொன்னார்கள். அதற்குள் பெரியம்மா ஒரு தனியார் நிறுவனத்தில் அதிக வட்டி தருகிறார்கள் என்று அங்கே பணத்தை கொடுத்தார். சில மாதங்களிலே நிறுவனம் மோசடி செய்துவிட்டது. பணம் பறிபோவதற்கு உன் பெரியம்மாவின் பேராசைதான் காரணம் என்று உன் தாத்தா சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் உன் பெரியம்மாவால் இங்கே இருக்க முடியவில்லை. பிள்ளைகளை அழைத்து கொண்டு வெளியேறி விட்டார் என்று ஓரளவு தனக்கு தெரிந்ததை பார்வதி சொல்ல, பெரியம்மாவுக்கு வெளி உலகம் தெரியாது என்றால் அப்பாவோ தாத்தாவோ ஏன் பணத்தை பெரியம்மாவிடம் கொடுக்க வேண்டும்? இவர்கள் அல்லவா பொறுப்புடன் அவருக்கு உதவி இருக்க வேண்டும். உன் தாத்தா எப்போதும் அவரவர் குடும்பம் அவரவர் பொறுப்பு என்று சொல்லுவார். அப்படித்தானே இருந்தோம். உன் பெரியப்பா இறந்த பின் இயல்பாக சென்று பொறுப்புகளை ஏற்க உன் தாத்தா தயாராக இல்லை. உன் அப்பாவுக்கும் கொஞ்சம் பயம், தாத்தா என்ன சொல்வாரோ என்று. இன்னொரு சிக்கலும் இருந்தது. உன் பெரியப்பா வாங்கியிருந்த கடன் எல்லாம் லட்சங்களில். எல்லா கடனும் அடைத்து விட்டாலும் திடீரென்று யாரேனும் வந்து நிற்பார்களோ என்ற பயம். எல்லோரும் ஒதுங்கியே நின்றோம். கடைசியாக இருந்த வீட்டையும் விற்கும் நிலைமை. அதில் மிஞ்சிய பணம்தான் பறிபோனது. இரு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு தாத்தா பாட்டியுடன் கொஞ்ச நாள் இருந்தார். தாத்தா பேச்சை கேட்க முடியாமல் இங்கிருந்து புறப்பட்டு விட்டார். தாத்தாவின் வருத்தம் புரிகிறது. அவர் சொன்னது போல் பெரியம்மா செய்யவில்லை. ஆனால் இதில் பெரியம்மா தவறு என்ன இருக்கிறது? இரண்டு பிள்ளைகளை வளர்க்க வேண்டுமே என்றான் அருண். அதேதான் நானும் சொன்னேன். ஆனால் இடையில் இன்னொரு சம்பவம் நடந்தது என்று பார்வதி அருணின் பரபரப்பை அதிகரித்தாள். அது என்ன? உன் பெரியம்மா சொன்ன ஒரு விஷயம் இங்கே ஒரு பெரும் குண்டாய் விழுந்தது. முதலில் தாத்தாவின் வார்த்தைகளை பொறுத்து கொண்டு வந்த உன் பெரியம்மா ஒரு நாள் ராஜன் அண்ணாதான் பணத்தை அந்த நிறுவனத்தில் போடச் சொன்னார். அவர் நண்பர்தான் பணத்தை என்னிடம் வாங்கி சென்றார். அவர் மேல் இருந்த நம்பிக்கையில்தான் எல்லாம் செய்தேன் என்றார். தவறு செய்தது மட்டுமில்லாமல் பழியை வீட்டின் மருமகன் மேல் போடுகிறாள். வேதவள்ளியின் வாழ்க்கை என்னாவது என்று உன் தாத்தா சொல்ல, உன் அத்தை நம் குடும்பத்தையே பிரிக்க வந்தவள், என் கணவனை அவமானப்படுத்தி விட்டாள். இந்த வீட்டுக்கு நான் இனி எப்படி வருவேன் என்று குதித்தாள். அன்றே என்னால் யாருக்கும் சங்கடம் வேண்டாம் என்று பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய்விட்டாள். யாரும் தடுக்கவில்லையா என்றான் அருண். நானும் உன் அப்பாவும் தடுத்தோம். ராஜன் அண்ணாவும் அவள் இருந்தால் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் என்றார். அதற்கு மேல் யாரும் யாரையும் தடுக்கவில்லை. உன் அப்பா தான் பஸ்ஸில் ஏற்றிவிட்டு வந்தார். அதன் பின் உன் தாத்தா மறைவுக்கு மட்டும் உன் பெரியம்மா வந்தார். பார்வதி கண்களில் கண்ணீர் உருண்டோடியது. அருண் பதறிப்போய், சாரி அம்மா, உங்களை அள வைத்து விட்டேன் என்றான். கண்களை துடைத்து கொண்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணா. அன்று உன் பெரியம்மா இரு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு சென்றதை பார்த்தால் யாருக்கும் கண்ணீர் வரும். யோசித்துப்பார். உன் பெரியம்மாவுக்கு வயது என்னை விட சில மாதங்கள் குறைவே. வீட்டை விட்டு கணவன் துணையின்றி கடைக்கு கூட போனதில்லை. இனி அவள் எல்லாவற்றையும் தனியாக சமாளிக்க வேண்டும். அவள் செய்த புண்ணியம் அவள் அண்ணா அவளை ஏற்றுக்கொண்டார். இல்லை என்றால் என்ன செய்திருப்பாள்? அன்னையின் பேச்சை இடை மறித்தான். வீட்டை விட்டு தனியாக எங்கும் சென்றதில்லை என்றால் பணம் போட்ட அந்த நிறுவனத்தை பற்றி எப்படி பெரியம்மாவுக்கு தெரியும்? உன் மாமா ராஜன் தான் அதை பற்றி சொல்லியிருக்கிறார். பணம் வாங்கி சென்றதும் அவர் நண்பர்தான். ஆனால் நான் பணத்தை அங்கே போடச் சொல்லவில்லை. வந்து பணம் வாங்கி சென்றது என் நண்பன் இல்லை. தேவையில்லாமல் என்னை அசிங்கப்படுத்துகிறார் என்று விட்டார். அது எப்படி அம்மா?
தெரியாத ஒரு ஆளிடம் பணத்தை கொடுப்பார்கள் என்று மீண்டும் கேட்டான் அருண். பணத்தை வாங்கியது உன் மாமா அறிமுகப்படுத்தியவர்தான், அது எனக்கே தெரியும். ஆனால் உன் தாத்தாவிடம் யாரால் பேச முடியும்? பெரியம்மா சென்றதும் உன் அப்பாவிடம் சொன்னேன். உன் அப்பாவும் தாத்தாவிடம் பேச முயன்றார். அவள் பேச்சு இனி என் வீட்டில் கூடாது என்று விட்டார். பார்வதி சொல்லி முடிக்கவும் சிவநாதன் உள்ளே வந்தார். அம்மாவும் மகனும் அப்படி என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றார். ஒன்றுமில்லை, எல்லாம் பழங்கதைகள்தான் என்று பார்வதி சொல்லிவிட்டு எழுந்து சென்று கணவனுக்கும் மகனுக்கும் சிற்றுண்டி எடுத்து வந்தாள். அருண் ஆழ்ந்த யோசனையில் இருந்தான். ஏமாற்றியவன் என் நண்பன் என்று யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கொள்வதில்லை. கணவனின் எல்லா நடவடிக்கைகளையும் அறியாத வேதவல்லி கணவனின் பக்கம் தவறு இருக்கும் என்று கூட யோசிக்காதது ஆச்சரியம் இல்லை. வேதவல்லியின் கோபத்தின் காரணம் புரிந்தாலும் வீட்டை விட்டு சென்று இரு பிள்ளைகளை தனியே வளர்த்திருக்கிறாள் என்ற உணர்வு கொஞ்சமும் இல்லையா? கணவன் என்றால் மற்றதெல்லாம் மறந்து போகுமா? என்ன அப்படி ஒரு யோசனை என்றார் சிவநாதன். ஒன்றும் இல்லை அப்பா. அவன் எல்லா யோசனையும் இப்போது நித்யாவை பற்றி இருந்தது. அவளுக்கு இங்கே நடந்தது எந்த அளவுக்கு தெரியும்? அவள் ஏன் அன்று அத்தனை கோபப்பட்டாள்? நித்யாவின் செயல்களை புரிந்து கொள்ள அவனுக்கு சிரமமாக இருந்தது. முதலில் யாரென்று தெரியாமல் அவனிடம் வந்து பேசினாள். பின்னர் ஒரு நாள் அருகில் நிற்கவே பயந்தாள். உறவென்று தெரிந்த பின்பு ஒதுங்கி நின்றாள். ஒரே நாளில் இவன் வீட்டில் இருக்கும் அனைவரிடமும் இயல்பாக பழகினாள். பின்னர் மேகமலையில் சிறுபிள்ளை போல் பயந்து வந்து ஒட்டி கொண்டாள். இப்போது ஒரு புது சங்கடத்தை அவளாக தொடங்கி இருக்கிறாள். அவள் தந்தைக்கு கூட தெரியாமல் தம்பி செய்த தவறை சரி செய்ய முயல்கிறாள். தனியாக எல்லாவற்றையும் சமாளிக்க முயல்கிறாள். அவள் துணிச்சல் ஒரு முறை அவனை கவர்ந்தது. மறுமுறை அவள் கோபம் அவனை தொல்லை செய்யும். அவள் யார் எனக்கு, அவள் கோபம் கொண்டால் எனக்கென்ன என்று ஒரு நாளும் அருணால் ஒதுங்க முடியவில்லை. அன்று லிப்டில் அவளை தவிர்க்க நினைத்தாலும் அவள் பார்வை அவன் மனதில் பதிந்து விட்டது. உன் நேரத்தை வீணாக்காதே என்று சொல்லிவிட்டு நகர்ந்தவன் அவனின் ஓய்வு நேரத்தில் அவளை பற்றி நினைக்காமல் இல்லை. அவள் மீண்டும் அவனை தேடி வரமாட்டாளா என்று பலமுறை நினைத்தான். ஆர்வமாய் அவனை பார்க்கும் கண்களை அவன் பலமுறை தேடினான். மீண்டும் அவளை சந்தித்த போது அவள் ஒதுங்கிச் சென்றதை அருணால் ஏற்க முடியவில்லை. நித்யாவை சந்திக்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அடிக்கடி அவள் வீட்டிற்கு சென்று நின்றான். பெரியம்மா, அரவிந்த், அனிதா மூவரையும் சந்திக்க செல்ல வேண்டும் என்றால் நித்யா இல்லாத சமயம் கூட செல்லலாம் தான். ஆனால் நித்யா இருக்கும் சமயம்தான் அதிகம் செல்வான். அரவிந்த் கூட ஒரு முறை நித்யாவின் கோபம் பற்றி சொன்னதும் அவளை எப்படி சமாதானப்படுத்த வேண்டும் என்று வெகுவாக யோசித்தான். ஆனால் அதற்கு தேவையே இல்லாததால் மேகமலை சென்று வரும்போது சாதாரணமாகவே இருந்தாள். இப்போது மீண்டும் விலகி ஓடுகிறாள். அவளுடன் இயல்பாக பழக வேண்டும் என்று எத்தனை ஆசை கொண்டான் என்று வேறு யாரும் அறிந்திருக்க முடியாது.
அவளை நினைத்த போது லேசாக ஒரு சிரிப்பு எட்டி பார்க்கும். இப்போது கூட அப்படித்தான். அவன் சிரித்தபடி நிமிர்ந்தவன் சத்தியன் அவனையே பார்த்து கொண்டு நிற்பதை கண்டான். என்ன என்றான் தம்பியை பார்த்து. அதை நீதான் சொல்ல வேண்டும் என்றான் அவன். நான் என்ன சொல்வது? எதற்கு விட்டத்தை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறாய்? அது ஒன்றுமில்லை, சென்னையில் நடந்ததை நினைத்து கொண்டிருந்தேன். ஒரு கணம் தன் அண்ணனை பார்த்துவிட்டு நித்யா அக்காவை பற்றிதானே என்றவுடன் சட்டென்று தம்பியின் முகத்தை பார்த்தான். சத்தியன் சிரித்து கொண்டே நினைத்தேன், சென்னை என்று சுற்றி வளைத்து சொல்லும் போதே நினைத்தேன் என்று மீண்டும் சிரித்தான். நான் ஒன்றும் நித்யா பற்றி நினைத்ததாக சொல்லவே இல்லையே என்றான் அருண். நீ சொல்லவில்லை, நானே கண்டுபிடித்து விட்டேன். உன் முகத்தில் எழுதியிருக்கிறது. அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று எழுந்து தன் அறைக்கு சென்றான். சத்தியன் விடுவதாக இல்லை. என்னிடம் தப்பிக்க முடியாது, நானும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ நித்யா அக்காவிடம் நடந்து கொள்வதை பார்த்தேன். முதலில் போய் படிக்கிற வேலையை பார் என்று தம்பியை விரட்டினான். எதுவும் உதவி வேண்டுமானால் தயங்காம கேட்கலாம் என்று சொல்லிவிட்டு தான் சென்றான். இன்னும் அருண் முகத்தில் சிரிப்பு. தம்பிக்கு தெரியும் அளவுக்கு நடந்து கொண்டோமோ என்று யோசித்து இனிமேல் கவனமாக இருக்க வேண்டும் என்று. இம்முறை அவன் சென்னை திரும்புகையில் கீர்த்தியும் உடன் வந்தாள். அன்றிலிருந்து அவனுக்கு புது வேலை. அவளை காலையும் மாலையும் விடுதிக்கும் அவள் வகுப்புக்கும் மாற்றி மாற்றி கொண்டு விடுவது வேலை என்று ஒரு நாள் செல்லவில்லை என்றால் மதுரை வரை புகார் சென்றுவிடும். முதலில் அவள் அம்மாவுக்கு, பிறகு சிவநாதனுக்கு. சிவநாதன் பெரிதாக கண்டிக்க மாட்டார் என்றாலும் அவருக்கு தங்கை கொடுக்கும் குடைச்சலை தவிர்க்க அருணால் முடிந்தவரை செய்தான். இப்போது புதிதாக பல ஆர்டர்கள் வந்தன. வேறு வேறு இடங்கள். அருணும் சிபியும் மாறி மாறி பார்த்து கொண்டாலும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தது. திடீரென்று ஒரு ஞாயிறு அரவிந்த் அலுவலகத்திற்கு வந்து நின்றான். ஏய், நீ என்ன செய்கிறாய் என்றான் அருண் அவனை பார்த்ததும். பரவாயில்லையே, என்னை இன்னும் மறக்காமல் அடையாளம் கண்டு கொண்டீர்கள் என்றான் அரவிந்த். அவன் கையில் ஒரு பெரிய பை இருந்தது. அதை பார்த்ததும், என்ன உன் அக்கா இன்னும் ஏதாவது பண மூட்டையை கொடுத்து அனுப்பினாளா என்றான் அருண். பணமா? எதற்கு? எதுவும் டிசைனிங் செய்ய வேண்டுமா என்றான் சிபி. ஓரளவு சிபிக்கு அருணின் உறவினர்கள் எல்லோரும் பரிச்சயமே. சிபியின் முன் பேசிவிட்டோமே என்று நினைக்க அரவிந்துக்கு என்ன சொல்வதென்று யோசிக்க அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று முடித்து விட்டான் அருண். நீங்கள் வந்து வெகு நாட்கள் ஆகிறது என்று அம்மா உங்களை தேடி கண்டுபிடித்து கொடுத்து வரச் சொன்னார்கள் என்று பையை மேஜை மேல் வைத்தான். என்ன இது என்றான் அருண். உங்களுக்கு சாப்பாடு என்றான் அரவிந்த். உன் அண்ணனுக்கு மட்டும்தானா என்றான் சிபி. உங்கள் இருவருக்கும் தான். இன்று கூட வேலை இருப்பதாக மெசேஜ் செய்திருந்தீர்கள். எப்படியும் இரண்டு பேரும் ஒன்றாக இருப்பீர்கள் என்று அம்மா உங்கள் இருவருக்கும் தான் கொடுத்து அனுப்பினார் என்று சொல்லியபடி சாப்பிட்டு விட்டு உங்கள் வேலையை பாருங்கள் என்றான்.
அருண் சிபி இருவருக்கும் பசி எடுத்திருந்தது. இருவரும் உண்ணத் தொடங்கினர். நீ சாப்பிடவில்லை என்றான் அருண் அரவிந்தை பார்த்து. நான் காலை உணவு தாமதமாக சாப்பிட்டேன், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக் கொள்வேன் என்றான். தினமும் இப்படி நேரத்துக்கு யாராவது கொண்டு வந்து கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான் சிபி. என் அம்மாவிடம் சொன்னீர்கள் என்றால் டாக்டர் என்று கூட பாராமல் என்னை தினமும் டெலிவரி பாய் வேலை செய்யச் சொல்வார்கள் என்றான் அரவிந்த். உன் பரீட்சை தான் முடிந்ததே, மதுரைக்கு ஒரு முறை எல்லோரும் சென்று வாருங்கள் என்றான் அருண். ஐயோ, இப்போது இல்லை, அனிதாவின் முடிவுகள் இந்த வாரம் வந்துவிடும். அதற்கு பின் கல்லூரியில் சேர்த்து விட்டுதான் அடுத்த வேலையை பார்க்க வேண்டும். இல்லையென்றால் ராட்சசி கடித்து கொதறி விடுவாள் என்று அரவிந்த் சொல்ல, அனிதா ரொம்ப சாது, அவளை போய் ராட்சசி என்கிறாயே என்று சிபி கேட்க, அவன் சொல்வது அனிதாவை அல்ல என்றான் அருண். ஓ, நித்யாவா? நித்யாவும் பாவம்பா, ரொம்ப அமைதி என்று சிபி சொல்லி முடிக்கும் நித்யா பாவமா என்று இரு சகோதரர்களும் ஒன்றாக சொல்ல சிபி இருவரையும் மாறி மாறி பார்த்தான். இருவரும் உண்டு முடித்ததும் டப்பாக்களை எடுத்து வைத்தபடி சிபி அரவிந்தை கேட்டான். நீ நித்யாவை ராட்சசி என்றால் உனக்கு பல ஆண்டுகளாய் தெரியும். அருணுக்கு ஏன் நித்யா ராட்சசி ஆனால்? அது உங்கள் நண்பரைத்தான் கேட்க வேண்டும் என்று சிரித்தான் அரவிந்த். நீ சொல் என்பது போல் அருணை இருவரும் பார்க்க, போய் வேலையை பாருங்கள். அரவிந்த், எப்படி வந்தாய்? டிராப் செய்ய வேண்டுமா? இல்லை என் காரில் கூட ஏறக்கூடாது என்று உன் அக்காவின் சட்டமா என்றான். சிபி அப்போது அறையை விட்டு வெளியேறி விட்டான். பைக்கில் தான் வந்தேன், காரில் வருவது பற்றி ஒன்றும் இல்லை. நான் காரை ஓட்ட நினைத்தால் தொலைந்தேன். அதுவும் நித்யாவுக்கு தெரிந்தால் என் கையை உடைத்து விடுவாள். அவளிடம் உன்னையார் உண்மையை சொல்லச் சொன்னது என்றான் அருண். மதுரையிலிருந்து வந்ததும் வராததுமா பத்திரகாளி போல் முன்னே வந்து நின்றாள். எப்படி பொய் சொல்வது? அதுவும் அவளுக்கு ஏற்கனவே நீங்கள் சொல்லிவிட்டீர்களோ என்ற பயம். நான் யாரிடமும் சொல்லவில்லை. நாம் இருவரை தவிர வேறு யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவளுக்கு எப்படி தெரிந்தது? எப்படியோ மாமாவிடம் சொல்லவில்லை. மாமா கூட பரவாயில்லை, அம்மாவுக்கு தெரிந்தால் பெரிய பிரச்சனை தான். அருணுக்கு பார்வதி சொன்னது நினைவுக்கு வந்தது. மெல்ல அரவிந்திடம் கேட்டான். நாம் ஒன்று சேரும் முன் பெரியம்மா எங்களை பற்றி உன்னிடம் ஏதாவது சொல்லி இருக்கிறார்களா? எங்கள் மேல் பெரியம்மாவுக்கு கோபம் இப்போதும் இருக்கிறதா? அருணின் கேள்வி சற்றே ஆச்சரியப்படுத்தியது. சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சொல்வார்கள். அனிதா அதிகம் கேள்வி கேட்பாள். எப்போது அவர்கள் எங்களை பார்க்க வருவார்கள், நாம் எப்போது அங்கே போவோம் என்று. அதன் பின் அம்மா உங்களை பற்றி பேசுவதை குறைத்து கொண்டார்கள். அப்படியே நின்றும் போனது. ஆனால் அவர்கள் என்றும் யார் மேலும் கோபம் இருப்பதாக சொன்னதில்லை. அருண் மெல்லச் சிரிக்க, உங்கள் மனம் வருந்தும் என்று நான் எதையும் மறைக்கவில்லை. ஒருவேளை அம்மாவுக்கு கோபம் இருந்திருந்தால் உங்கள் மேல் அக்கறை கொண்டிருக்க மாட்டார்கள் என்று அரவிந்த் சொல்ல, உன் அக்காவுக்கு மட்டும் ஏன் இத்தனை கோபம் என்றான் அருண். அது நீங்கள் செய்தது இல்லை. அங்கே இருந்தவரை நன்றாகத்தான் பேசினார். இப்போது அப்படி இல்லை. நானும் கவனித்தேன். உங்களிடம் பணத்தை கொடுத்து விட்டு வந்ததிலிருந்து ஒரு மாதிரி தான் இருக்கிறாள். உங்களுக்குள் அப்படி என்ன நடந்தது?
அப்போது யாரோ அறை கதவை தட்டாமல் உள்ளே வந்தார்கள். இருவரும் திரும்பி பார்க்க கீர்த்தி உள்ளே வந்தாள். என்ன மாமா, என்னுடன் போனில் பேசக்கூட நேரம் இல்லையா என்றாள் பொய் கோபத்துடன். அரவிந்தை அங்கே பார்த்ததும் அவள் கோபம் நிஜமானது. அரவிந்தை காணாதது போல் சென்று அமர்ந்தாள். எப்படி இருக்கிறாய் கீர்த்தி? ஊரில் அம்மா அப்பா எல்லோரும் நலமா? வகுப்புகள் எல்லாம் எப்படி செல்கிறது? உனக்கு யார் என்னை பற்றி சொன்னது என்றாள் கீர்த்தி. முதலில் அரவிந்த் கேட்டதுக்கு பதில் சொல். அவன் உன்னிடம் நலம் விசாரிக்கிறான், அதற்கு பதிலும் சொல்லவில்லை, இங்கே இருப்பவர்கள் பற்றி கேட்கவும் இல்லை. என்ன பழக்கம் இது என்றான் அருண். நீங்களும் அத்தை போல் அறுக்காதீர்கள், எல்லோரும் நலம் போதுமா என்றாள் எங்கோ பார்த்தபடி. அவள் அத்தை என்று குறிப்பிட்டது பார்வதி என்று அருணுக்கு புரிந்தது. அம்மா உன் நன்மைக்குத்தான் சொல்வார்கள் என்றான். இனியும் இங்கே இருக்க வேண்டாம் என்று சரி நான் கிளம்புகிறேன், அடுத்த முறை கீர்த்தியும் வீட்டுக்கு அழைத்து வாருங்கள் என்று எழுந்தான் அரவிந்த். இரு, உன் பேங்க் அக்கவுண்ட் சரியா என்று பார், பணத்தை திருப்பி செலுத்தி விடுகிறேன் என்றான் அருண். ஐயோ, அது உங்களுக்கும் ராட்சசிக்கும் இடையில் இருப்பது, என்னை ஆள விடுங்கள் என்றான். எப்போதும் அவள் பக்கமே பேசு என்றான் அருண். அவளும் இதைதான் சொல்கிறாள், நான் உங்களுக்கு சப்போர்ட் செய்கிறேன் என்று. மத்தாளத்துக்கும் இரண்டு பக்கமும் இடி என்பார்கள், என் விஷயத்தில் அது மிக சரி என்று புலம்பியவர் வெளியேறினார். அப்போது நித்யாவை சமாதானப்படுத்த பணத்தை எடுத்துக்கொண்டாலும் அவள் கொடுத்தது அவளின் சேமிப்பிலிருந்து என்று அருணுக்கு புரிந்தது. எப்படியும் அவளிடம் சேர்த்து விட வேண்டும் என்று அவளிடம் வாங்கும் போதே நினைத்தான். அவனுக்கு எதற்கு பணம்? நீங்கள் ஏன் தருகிறீர்கள்? அதுதான் மாமாவே அவர்களுக்கு நிறைய பணம் கொடுக்கிறாரே, அவர்களுக்கு அதுவும் போதவில்லையா என்றாள் கீர்த்தி. கீர்த்தி, உனக்கு யார் சொன்னது மாமா பணம் கொடுத்தார் என்று? அது அம்மா தான் சொன்னார்கள். அவர்களுக்கென்று புது வங்கி கணக்கு, படிப்பு செலவுக்கென்று பணம் எல்லாம் மாமா கொடுத்திருக்கிறார். மீண்டும் உங்களிடம் வேறு பணம் கறக்க பார்க்கிறார்கள். போதும் கீர்த்தி, தெரியாமல் எதுவும் பேசாதே. அப்பா அவர்களுக்கு தர வேண்டும் என்று எண்ணி இருந்தார். ஆனால் பெரியம்மா மறுத்துவிட்டார். அவர்கள் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவில்லை. பிறகு உங்களிடம் எதற்கு பணம் கேட்கிறார்கள்? அவர்கள் கேட்கவில்லை, இது வேறு விஷயம். உனக்கு தெரியாததை பற்றி பேசாதே. எல்லாம் எனக்கு தெரியும் மாமா, அம்மா சொன்னார்கள். வேண்டாம் வேண்டாம் என்றால் தான் செய்ய தோன்றும். அந்த குடும்பம் ஒன்றும் சாதாரணமானவர்கள் இல்லை. இல்லையென்றால் மாமா கூப்பிட்ட மாத்திரத்தில் வந்திருப்பார்களா? பேசிக்கொண்டே போனார். அருணுக்கு அதிக வியப்பு ஒன்றும் இல்லை. வேதவள்ளி அத்தை பேசியதை இவள் திரும்பச் சொல்கிறாள். இவன் என்ன சொன்னாலும் கீர்த்தி கேட்கப் போவதில்லை. அதற்காக அவள் பேசுவதையும் கேட்டுக்கொண்டு இருக்க முடியாது. என்ன விஷயமாக வந்தாய் என்றான். ஹாஸ்டல் உணவு நன்றாக இல்லை. ஓட்டலுக்கு தனியாக செல்லலாம் என்றால் ஒரு மாதிரி இருந்தது. அதுதான் உங்களை அழைத்து போக வந்தேன்.
எனக்கு வேலை இருக்கிறது. வேண்டுமானால் உனக்கு பார்சல் வரவழைத்து தருகிறேன். பார்சல் வாங்கி சாப்பிட்டால் திருப்தியாக இருக்காது. எப்படியும் நீங்கள் சாப்பிட வேண்டும் இல்லையா? கூட்டம் குறைவான ஒரு ஹோட்டலுக்கு போய் சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு வரலாம். நான் ஏற்கனவே சாப்பிட்டு விட்டேன். இன்று ஞாயிறு, எந்த ஹோட்டலில் கூட்டம் இல்லாமல் இருக்காது. இப்போதுதான் மணி ஒன்று. அதற்குள் சாப்பிட்டு விட்டீர்களா? ப்ளீஸ் எனக்காக வாருங்கள். கீர்த்தி, வேலை இல்லாமலா இன்று வந்து இங்கே உட்கார்ந்திருக்கிறேன். புரிந்து கொள். இன்னும் சின்ன பிள்ளை போல நடந்து கொள்ளாதே. எந்த ஹோட்டலில் வேண்டும் என்று சொல், ஆர்டர் செய்கிறேன் என்று கணினியை தட்ட ஆரம்பித்தான். அந்த அரவிந்திடம் பேச மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கும். எனக்காக உங்களால் நேரம் செலவு செய்ய முடியாது. அவர்கள்தான் உங்களுக்கு முக்கியம், அப்படித்தானே? வேதவல்லி அத்தையின் அதே வார்த்தைகள். புதிதாக வந்தவர்கள்தான் முக்கியமாகி விட்டார்கள் என்று கண்ணீர் வடிப்பாள். கீர்த்தி அளவில்லை, அவ்வளவுதான். அருணுக்கு சலிப்பாக இருந்தது. கீர்த்தி, எனக்கு நீ வேறு அவன் வேறு இல்லை. நீயும் அத்தை மாதிரியே பேசிக்கொண்டிருந்தால் எனக்கு சலிப்புதான் வரும். பெரியவர்களுக்குள் நடந்த மன வருத்தங்களை நாமும் எடுத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் வெறுப்பது சரியில்லை. இனியேனும் அவர்களுடன் ஒழுங்காக நடந்து கொள். சரியாக தெரியாமல் அவர்களை பற்றி தப்பாக பேசாதே என்றான். அதற்குள் சிபியும் வர ஆண்கள் இருவரும் வேலையை தொடர கீர்த்திக்கு பேச முடியவில்லை. இடையில் அவளுக்காக என்ன வேண்டும் என்று கேட்டு உணவை வரவழைத்து தந்தான். அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு மாலை வரை காத்திருந்தாள். வேலை முடிந்ததும் ஹாஸ்டலில் கொண்டு விட்டானே தவிர வேறெதுவும் பேசவில்லை.